உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான், தப்பை செய்தவன் தண்டனை அனுபவிப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி கேட்டிருப்போம். அந்த தண்டனை கால தாமதமாக வந்தாலும் சரி, சாவுக்கு பிறகாவது வந்தே சேரும் அப்படிங்கிறத நாம் ஜெயலலிதாவினுடைய வழக்கிலே பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு காலதாமதமான தண்டனை சீமானுக்கு காத்திருக்கிறது அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்கு நேற்று இளந்திரையன் அவர்கள் சொல்லியிருக்கிற தீர்ப்பு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். சீமான் விஜயலட்சுமி விவகாரம் பலருக்கும் தெரிந்த ஒன்றுதான். விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்து சீமான் என்னை பலமுறை கருக்கலைப்பு செய்தார், கணவன் மனைவியாக நாங்கள் வாழ்ந்தோம் அப்படின்லாம் தொடர்ந்து பொது வெளியில் குற்றச்சாட்டுகளை வைத்துட்டே வராங்க. 2011 இது தொடர்பாக ஒரு கேஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் சீமான் தரப்பிலிருந்து மிரட்டப்பட்டு ஏதோ ஒரு வகையில் நெருக்கடி கொடுக்கப்பட்டு 2012 அடுத்த வருஷமே அந்த கேஸை வித்ட்ரால் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த கேஸ் அதோடு முடிஞ்சு போகலை. ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வழக்கை வந்து அவ்வளோ ஈஸியாக வித்ட்ரால் பண்ணிட்டு, அதாவது பாதிக்கப்பட்டவர் வித்ட்ரால் பண்ணிட்டு போனாலும் கூட என்ன காரணத்துக்காக அந்த கேஸ் போடப்பட்டது, ஏன் வித்ட்ரால் பண்ணப்பட்டது அப்படிங்கிறத போலீஸ் ஆராயத்தான் செய்யும். அதனால் இந்த கேஸை இதற்கு மேல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சீமான் வந்து மனு கொடுத்திருக்கிறார் தன் தரப்பில் இருந்து. அந்த மனுவை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் அவர்கள் இந்த கேஸை அவ்வளோ ஈஸியாக தள்ளுபடி செய்ய முடியாது, பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான வழக்கு அல்ல. சிவில் கேஸில் ரெண்டு தரப்பும் பேசி தீர்த்துட்டு வெளியிலே நாங்கள் பேசிக்கிட்டோம், அந்த மாதிரி உடன்படிக்கைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பேர முடியும். ஆனால் கிரிமினல் கேஸில் அவ்வளவு ஈஸியாக போக முடியாது. அதுவும் குறிப்பாக வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கூடுதலாக என்னன்னா, இந்த கேஸை அப்படி தள்ளுபடி செய்வதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. ஏன் அப்படின்னா, அதில் குறிப்பிடப்பட்ட ஒன்று, ஏற்கனவே நாம் பலமுறை பேசிய ஒன்று, சீமான் ஒரு பெண்ணை 7 முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறார். நீதிபதி இளந்திரையன் அவர்களுடைய இந்த தீர்ப்பில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜயலட்சுமியும் சீமானும் ஒரு காதலன் காதலி போலெல்லாம் வந்து இருக்கலை. அவர்களுடைய நட்பு, அவர்களுடைய உறவு வந்து அப்படி கிடையாது. வற்புறுத்தலின் பெயரில் தான் 7 முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஏற்கனவே ஒரு டைரக்டராக இருக்கக்கூடியவர், சினிமா துறை மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு நபர். இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காங்க, பெரிய அளவில் ஒரு ஓப்பனிங், பெரிய ஹீரோயின் கிடையாது. அப்போ இவரை எளிமையாக பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் கூடுதலாக இன்னைக்கு சீமானுடைய தம்பிகள் பல பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பணம் பறிப்பதற்காகத்தான் இந்த மாதிரி வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி சீமானே எப்பெல்லாம் அவங்களுக்கு பணம் தேவைப்படுதோ உடனே அவன் இப்படி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசுவார்கள். ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவரிடமிருந்து, அதாவது விஜயலட்சுமியிடமிருந்து பணம் பறித்திருக்கிறார் சீமான். அவருடைய நகைகள், அவர் குடும்பத்தில் அவர்கள் தாய் தகப்பன் போட்ட நகை, அதுபோக அவர் சம்பாதித்த பணம், இதையெல்லாம் சீமான் அபகரித்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அந்த பெண்ணை தவறுதலாக பயன்படுத்தி இருக்கிறார், குற்றங்கள் இழைத்திருக்கிறார், கூடுதலாக மிரட்டி இருக்கிறார். நீங்கள் 2011-12 அந்த கேஸ் வித்ட்ரால் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது ஏதோ அவருடைய விருப்பத்தின் பார்ப்பட்டு நாங்கள் சமரசமாக போயிட்டோம், இனிமேல் மாமாவுக்கு இந்த பிரச்சனை வேண்டாம் அப்படி போகலை. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சீமான் திமுகவை திட்டுவதற்காக ஜெயலலிதாவின் ஆதரவோடு இந்த கேஸை க்ளோஸ் பண்ணுவதற்கு உதவி செய்கிறார் ஜெயலலிதா. இது ரொம்ப முக்கியமானது. ஒரு பெண்ணுக்கு பெண் பாதுகாப்புன்னு சொல்கிறான். எதுக்காக ஜெயலலிதாவை முதல்ல இழுத்தோம்னா, ஜெயலலிதாங்கிற குற்றவாளி தான் இறந்ததற்கு பின்னாடி தண்டனை அனுபவித்தார். சாகும் செத்ததுக்கு பிறகு ஒரு A1 குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இந்த கேஸில் கூட சீமானுக்கு ஆதரவாக அவர் ஆட்சி காலத்தில் செயல்பாடுகள் இருந்தது. அதனால தான் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆள்கிற அதிமுகவை விட்டுட்டு எதிர்கட்சியான திமுகவை திட்டி கொண்டுறார் இந்த சீமான். ஸோ தன்னுடைய அந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக விஜயலட்சுமியை மிரட்டித்தான் இந்த கேஸை திரும்ப பெறுவதற்கு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த கேஸில், இந்த தீர்ப்பில் வெளியாகி இருக்கிறது. இன்னும் 12 வாரங்களுக்குள் இந்த கேஸுக்கான ஒரு முடிவை எழுதியாகணும் அப்படிங்கிறது ஏற்கனவே அவர் சொன்ன தீர்ப்பு. ஸோ எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது நீதிமன்றம். சீமானுடைய IT wing இந்த தீர்ப்பு, இந்த பிரச்சனைகள் வெளிவந்தவுடன் வழக்கு என்பது பொது வாழ்க்கையில் சாதாரணமானது அப்படின்னு காடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இவர் ஏதோ பெரிய செக்கிழுத்த செம்மல், இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காக போய் பாடுபட்டவர் கிடையாது, மக்கள் பிரச்சனைக்காக இந்த கேஸு கிடையாது, மக்கள் பிரச்சனைக்காக இவருடைய தம்பிகள் வழக்கு வாங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இவர் வாங்கினது கிடையாது. நீங்கள் ஸ்டெர்லைட் விவகாரத்தில் வழக்கு வாங்கிய தம்பிகள் நாத்தாக்காவில் உண்டு. அவர்கள் தான் இன்னைக்கு நொந்து போய் ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு பின்னாடி நாம் நின்றுருக்கிறோம், அதனால் கேஸ் வாங்கின ஒருத்தன் தன்னை பெருமையாக பாருங்க வழக்கு வாங்காமல் பொது வாழ்க்கை இல்லைன்னு சொல்கிறான். உண்மையிலேயே பொது வாழ்க்கையில் வழக்கு வாங்கி வருமானத்தை இழந்து வாழ்க்கை இழந்தவர்கள் தம்பிகள், கடந்த கால தம்பிகள். இதையெல்லாம் இன்னைக்கு நிகழ்காலத்தில் இந்த சீமானுடைய பேச்சு ஜாலத்தில் மயங்கி இருக்கக்கூடிய தம்பிகள் புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசியம் தமிழன்னு பேசிக்கிட்டு இன உணர்வை தூண்டி கொண்டிருக்கக்கூடிய சீமான் ஒரு சரியான பொறுக்கி பய அப்படிங்கிறத இந்த கோர்ட்டே உறுதி செய்திருக்கிறது. இதுக்கு அடுத்த கட்டமாக வரவிருக்கிற தீர்ப்பு கண்டிப்பாக சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனையை வாங்கி கொடுக்கும். விஜயலட்சுமியின் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல தீர்ப்பாக அமையும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம்.